தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் மதுபான கூடத்திற்கு எதிரான போராட்டத்தின் போது தவெக தொண்டர் ஒருவர் காவலரின் கையை கடித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சுகுமார். சுகுமார், விவரங்கள்.
பல பாலக்கோடு நகரில் புதிதாக சொகுசு மதுபான கூடத்தை அகற்றக் கோரி தவெக சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இது அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட தவெக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். அதாவது தருமபுரி பாலக்கோடு தக்காளி மார்க்கெட் அருகில் வந்து புதிதாக நவீன வசதி கொண்ட பார் திறக்கப்பட்டது. அதன் அருகிலேயே வந்து பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி செயல்படுகிறது. இதனால் வந்து சுக கல்வி சீர்கேடு மற்றும் சூதாட்டம் உள்ளிட்ட பல நிதி இழப்புகள் இன்னல்கள் ஏற்படும் என தவெக கட்சியினர் வந்து இன்று வந்து அந்த போராட்டத்தை அதை அகற்ற வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினரும் திடீரென மதுபான கூடத்தை நோக்கி முழக்கமிட்ட மாதிரி சென்றனர். அப்போது வந்து காவல்துறைக்கும் தாவேற்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்படுத்தி கயிறு கட்டி பாதுகாப்பு நிலையில் வந்து காவல்துறை ஈடுபட்டிருந்தனர். அப்போது அதையும் மீறி நுழைவாயிலுக்குள் நுழைந்த மதுபான கூடத்தை தாக்குதல் நடத்த முயற்சிப்பட்டனர். அப்போது திடீரென ஒரு தவெக தொண்டர் வந்து காவல்துறை பாதுகாப்பு நிலையிலிருந்து தலைமை காவலர் அருள் என்பவர்கள் கையை வந்து கடித்து கடித்து இருக்கிறார். இந்த செயல் வந்து திடீரென அந்த கூட்டத்தில் இருக்கும் காவல்துறையை பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. மேலும் வந்து திடீரென தவெக தொண்டர்கள் அனைவரும் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்புறம் வந்து காவல்துறை டிஎஸ்பி வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் அனைத்து வரையும் இந்த போராட்டத்தை கைவிட்டு செல்லுமாறு அறிவுறுத்தலில் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேற்பட்டு போராட்டம் நடத்தப்பட்டு தவெக கட்சியினர் வந்து அந்த போராட்டத்தை கைவிட்டு சென்றனர். ஒரு ஒரு போராட்டத்தில் வந்து திடீரென ஒரு தவெக தொண்டர் வந்து காவல்துறை கையை கடித்து வெறும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலா.
விவரங்களுக்கு நன்றி சுகுமார்.